எல்லாத்துக்கும் வணக்கம். Thottathu Adupangaraiக்கு எல்லாம் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா வாத்துக்கறி வறுவல் செய்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாத்துக்கறி கடையிலேயே வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். வந்து இந்த வீடியோவில் அதையும் பார்க்கலாம். முதல்ல பச்சை தண்ணியில் 2 தடவை கழுவோணும். உப்பு மஞ்சத்தூளும் போட்டு அப்புறம் 2 விஷயம் கழுவோணும். அப்போ தான் சோறு வாசம் போகுது. அப்போ முதல்ல பச்சை தண்ணியில் 2 தடவை கழுவிக்கலாம். தண்ணி மோட்டர் தண்ணி ஓடுது, அதுலேயே கழுவிக்கலாம் நல்லா. இது நல்லா தேவை தேவைன்னு இருக்கிறதால போகுது தண்ணியில். பச்சை தண்ணியில் நல்லா கழுவிட்டு இதோட 2 தடவை இனி மஞ்சத்தூள் உப்பும் போட்டு கழுவிக்கலாம். ஒரு உப்பு போட்டு கழுவிக்கலாம் நல்லா. அப்போ தான் சோறு வாசம் போகும். மஞ்சத்தூளும் போடுறேன், போட்டு அலசிக்கலாம். நல்லா கழுவியாச்சு. நீ அரிசி எடுத்து வச்சுக்கலாம்.
இஞ்சி பூண்டு தட்டிக்கலாம். இஞ்சி இவ்வளோ ஓடுற ஒரு துண்டு இஞ்சி முதல்ல தட்டி நீ பூண்டு போட்டு தட்டிக்கலாம். இஞ்சி தட்டு விட்டுருச்சு. பூண்டு ஒரு கட்டை பெரிய கட்டையை போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு தட்டியாச்சு. நீ அள்ளி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு தட்டினது போது இது நீ அள்ளி வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். வாத்துக்கறி கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். நீ எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சு வடச்சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிச்சு, நீ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. நீ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் தொளிச்சு வச்சுட்டேன். வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் சின்னதாக இருக்கனால அப்படியே முழுசு முழுசாக போட்டுட்டேன். ஆனால் எண்ணெயிலையும் நல்லா வெந்துக்கு. நீ கருவேப்பந்தழை 2 கொத்து போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு அளவுக்கு வணங்கிருச்சு. நீ தக்காளி 2 தக்காளி போடுறேன், அதையும் போட்டு வணக்கிக்கலாம். நல்லா வதங்கிட்டு வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்கு கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சீக்கிரம் வணங்கிரு. தக்காளியும் வெங்காயமும் ஓரளவுக்கு வணங்கிடுது. இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிற அதை போட்டுக்கலாம். நல்லா போட்டு வதக்கிக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வணங்கிடுது. நீ மிளகா பொடி 2 ஸ்பூன் போடுறேன். கொத்தமல்லி பொடி 3 ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்ச தண்ணி இருக்குது, அதையும் ஊற்றிக்கலாம். கரம் மசாலா 2 ஸ்பூன் போடுறேன். எல்லாம் போட்டு தொலை விட்டு அப்புறம் கறி போட்டுக்கலாம். நல்லா வணங்கிடுது. நீ கறி போட்டுக்கலாம். கறி போடுறேன். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போடுறேன். எல்லாம் போட்டு பரட்டி விட்டுக்கலாம். ஒரு வாத்து பிடிச்சோம், அது 3/4 கிலோ வந்துச்சு. அதுக்கு தகுந்த பொருளெல்லாம் போட்டிருக்கிறோம். இந்த எண்ணெயிலையும் வேவிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அப்புறம் மூடி வச்சு சித்தே வெந்த ஒரு போட அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி விட்டுக்குதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்குது. ஒரு கவர் கவரி விட்டு கொஞ்சத்தை மூடி வச்சு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயும் வேகிட்டு தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சு உப்பு போட்டு மூடிக்கலாம். உப்பு கலவுற போதும் போட்டுருக்கிறேன். தக்காளி வாங்குற போதும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்கு. அப்புறம் பத்தலின்னா மாற்றி போட்டுக்கலாம். அதுக்கு தண்ணி ஒரு கப்பு ஊற்றிக்கலாம். இன்னும் நல்லா வேகணும். 1.5 கப்பு தண்ணி ஊற்றுறேன். நல்லா நேரம் வரைக்கும் வேகணும். வேவிட்டு தண்ணி சுண்ட வரல நல்லா வேவிட்டு எல்லாமே போட்டுட்டு நீ மூடி வச்சிடலாம். வெந்துருச்சேன்னு பார்க்கலாம். தட்டை எடுத்து உப்பு சரியா இருக்குன்னு பார்த்துக்கலாம். உப்பு ரெண்டு பத்துல போட்டுக்கலாம். வெந்துச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். இது நாட்டுக்கோழி மாதிரி சீக்கிரம் வேகாது வாத்துக்கறி. அரை மணி நேரம் எப்படி வேகணும். குக்கரில் வச்சா ஒரு 7 விசில் விட்டாக்கா வெந்து போயிடும். இது வந்து சளி பிடிச்சாக்கா நம்ம இதை எடுத்து இப்படி வறுத்தனோம்னா சளியெல்லாம் நல்லா கேட்கு. சளிக்கு ரொம்ப நல்லது. நம்ம சளி பிடிச்ச போது இப்படி எடுத்து வந்து வறுவலாக பண்ணி நம்ம இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கும் வேணாலுமே கொஞ்சம் சத சதன்னு வச்சுட்டா சாப்பாட்டுக்கும் பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எங்கள் வீட்டுக்காரருக்கு சளி பிடிச்சதுன்னா இப்படி வாத்துக்கறி எடுத்து ஒரு தடவை செஞ்சு கொடுத்தோம்னா சீக்கிரம் சளி நல்லாயிரு. அதனால் அவருக்கு சளி பிடிச்சா இப்படி வாத்துக்கறி தான் எடுத்து வறுத்து கொடுப்போம். வெந்துருச்சு, நீ திறந்து பார்த்துக்கலாம். தண்ணியும் கணக்காக சுண்டிருச்சு, கறி வெந்துடுது. தண்ணிக்கு கறி கணக்காக போச்சு. கணக்காக சத சதன்னு நல்லா இருக்குது. நீ இப்படி தான் இறக்கணும். நீ இப்போ பெப்பர் பொடியும் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். ரெடி ஆயிடுச்சுன்னு இறக்கலாம். நல்லா வாசனை நல்லா இருக்குது. குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சளி தொண்டைக்கார பழம் இருந்தால் சரியாயிரு. வாத்துக்கறி அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குது. நீ நாங்கள் சாப்பிட்றோம். நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.